The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தலைநகர் டெல்லியுடைய மைய பகுதியாக இருக்கக்கூடிய செங்கோட்டை பகுதிக்கு அருகில, இன்னும் சொல்லப்போனால் செங்கோட்டைக்கு முன்பாகவே கார் வெடி விபத்து. இது கார் வெடி விபத்தா இல்லை இதுக்கு பின்னாடி தீவிரவாத தாக்குதல் இருக்கா அப்படின்ற மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அதோடைய தாக்கம் நாடு முழுக்க உணர்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்கம்ல தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு அதோடைய ஈரம் கூட இன்னும் காயாத சூழல்ல இந்தியா இன்னொரு தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கோ அப்படின்ற சந்தேகம் தான் இப்போ நாட்டு மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. இது உள்நாட்டு பாதுகாப்பு குறித்த மிகப்பெரிய அச்சத்தையும் நாட்டு மக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரி, இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்றத முதல்ல பார்க்க வேண்டியதா இருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய இந்த செங்கோட்டை பகுதியை பொறுத்த வரைக்கும் ஹைலி ஹைலி ஹாப்பனிங்கான ஒரு இடம். ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கானவங்க இந்த டெல்லி செங்கோட்டைக்கு வருவாங்க. அதே மாதிரி அந்த செங்கோட்டைக்கு ப பக்கத்திலேயே தான் ஜம்மா மஸ்ஜித், இந்தியாவுடைய மிகப்பெரிய மசூதி அப்படின்றதும் அமைஞ்சிருக்கு. அதே இடத்துல தான் சாந்தினி சோக்குன்னு சொல்லப்படக்கூடிய டெல்லியுடைய மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய உணவகங்கள்ல இரவு சாப்பிட்றதுக்காக மட்டுமே நூற்றுக்கணக்கானவங்க வருவாங்க. வேலைகளுக்கு திரும்பக்கூடியவங்க டெல்லியுடைய மைய பகுதியான இதை தாண்டி தான் பெரும்பாலானவங்க போயே ஆகணும். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான வாகனங்கள் அந்த டெல்லி செங்கோட்டை பகுதியை தாண்டி தான் போயாகணும். லட்சக்கணக்கான மக்களும் அந்த சாலையை பயன்படுத்துவாங்க. இப்படி பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த பகுதியில மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு ஒரு ஐ டுவெண்ட்டி கார் அப்படின்றது சிக்னல் கிட்ட பொறுமையா நகர்ந்துட்டே வந்திருக்கு. அந்த கார்ல மூணு பேர் உள்ள இருந்திருக்கிறாங்க. அந்த காருக்குள்ள இருந்த ஏதோ ஒரு பொருள் தான் வெடிச்சு சதறி இருக்கு. வெடிச்சு செதறினோடனேயே பெரிய தீப்பிழம்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு, கரும் புகை அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. வெறும் அந்த கார் மட்டும் இல்லாம அந்த காருக்கு பக்கத்துல சிக்னல்ல காத்துக்கிட்டு இருந்த ஏராளமான வாகனங்களும் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதை நேர்ல பார்த்த ஐ விட்னஸ் பதட்டத்துடன் என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த கார் வெடி விபத்து ஏற்பட்ட உடனே அவ்வளவு பெரிய சத்தம் அப்படின்றது ஏற்பட்டுச்சு, உடல்கள் சிதறி கிடந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இருபத்தி ஐந்துக்கும் அதிகமானவங்க படுகாயத்தோட பக்கத்துல இருக்கக்கூடிய எல்என்ஜேபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அப்படின்றத பெற்றுட்டு வராங்க. இதுல மூணுக்கும் அதிகமானவங்க ரொம்ப மோசமான நிலையில, அதாவது அவங்க குற்றுயிரும் குடலுயிருமா தான் இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் இருக்கு. அதனால பலி எண்ணிக்கை எங்க மேலும் அதிகரிக்குமோ அப்படின்ற ஒரு அச்சமும் எழுந்திருக்கு. இப்போ இந்த கார்ல எந்த பொருள் வெடிச்சது அப்படின்றதான் மிக பிரதானமான கேள்வி. டெல்லியை பொறுத்த வரைக்கும் சிஎன்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காருடைய பின்னாடி வந்து நம்ம பெரிய சிலிண்டர் இருக்குல்ல, அந்த சிலிண்டர்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த சிலிண்டர்ல இருக்கக்கூடிய இயற்கை எரிவாயுவின் மூலியமா தான் கார்கள் அப்படின்றது இயங்கும். வெறும் கார்கள் மட்டும் இல்லை, டாக்ஸிகள் அப்படிதான் பெரும்பாலும் இயங்கும். அது மட்டும் இல்லாம ஆட்டோக்கள், டெல்லியில இருக்கக்கூடிய அனைத்து ஆட்டோக்களுமே இப்படி சிஎன்ஜியில இயங்கக்கூடியதுதான். வண்டி வாகனம் ஓடுது இல்லை, இந்த ரிக்ஷாக்கள்லாம், அது கூட இ ரிக்ஷான்னு சொல்லப்படக்கூடிய பேட்டரி ரிக்ஷாக்கள் மூலியமா தான் இயங்கக்கூடியது. ஒட்டு மொத்தமா ஹைலி இன்ஃப்ளேமபிள், அதிகமாக தீப்பத்திக்கக்கூடிய வாகனங்கள் அப்படின்றது டெல்லியினுடைய சாலைகள்ல ரொம்ப சர்வசாதாரணமாக போயிட்டு வந்துட்டு இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை.
இப்படி அந்த சிஎன்ஜி ஒருவேளை சிலிண்டர் வெடிச்சிருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஆனா ஓட்டிட்டு வந்த வாகனம் அப்படின்றது ஐ டுவெண்ட்டி ரக வாகனமா இருக்கு. அந்த கார்கள்ல இப்படியான சிஎன்ஜி பொருத்தப்படுறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் சில பேர்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க உடனடியாக சொன்னாங்க. இப்போ அந்த கார் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ற தகவல்களும் உறுதியாகவே கிடைச்சிருக்கு. அந்த கார் ஹரியானா மாநிலத்தை ஃபரிதாபாத் அப்படின்ற இடத்துல ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட கார் அப்படின்ற தகவல்கள் உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த காருடைய ஓனருடைய பெயர் சல்மான் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட தீவிரமான விசாரணை அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. சம்பவம் நடந்த உடனேயே, அதாவது பத்தே நிமிஷத்துல டெல்லி கிரைம் பிரான்ச் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையை தொடங்கிட்டாங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் ஆகட்டும், சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், இந்த இடங்களை சுற்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் ஸ்டாண்ட் பைல பாம் ஸ்குவாட் அப்படின்றது நின்றுக்கிட்டே இருக்கும். நம்ம ஊர்ல பெரிய பெரிய காவல்துறை வாகனங்கள் இருக்கும்ல, அதுல அதிநவீன உபகரணங்களோட இந்த வெடிகுண்டு நிபுணர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருப்பாங்க. அவங்க உடனடியாக இந்த செங்கோட்டை பகுதிக்கு வந்து அவங்களுடைய விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. என்எஸ்ஜின்னு சொல்லப்படக்கூடிய நேஷனல் செக்யூரிட்டி கார்டு, இவங்க தான் இந்தியாவுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்கு உச்சபட்ச பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க உடனடியாக அந்த சம்பவ இடத்துக்கு வந்திருக்காங்க. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை சேர்ந்த அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்திருக்காங்க. டெல்லி காவல்துறையினர் ஏராளமான எண்ணிக்கையில குவிக்கப்பட்டிருக்காங்க. தடயவியல் குழுவினர் மூன்று குழுவினரா வந்து அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களையும் சல்லடை போட்டு தேடி ஆதாரங்களை சேகரிக்கக்கூடிய வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்துல டெல்லியுடைய மிக முக்கியமான மெட்ரோ நிலையங்கள்ல ஒன்னான ரெட்ஃபோர்ட் மெட்ரோவுடைய கேட் நம்பர் ஒன் அப்படின்றது இருக்கு. சிக்னல்ல வெடிச்சதுல அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு உள்ள இருந்த கண்ணாடி எல்லாம் உடஞ்சு தூள் தூளா இருக்கு அப்படின்னா பார்க்க முடியும் உங்களுக்கு இது எவ்வளவு வீரியமான ஒரு வெடி விபத்தா இருந்திருக்கு அப்படின்றது. சமீப நாட்களாகவே இந்தியாவில் பல இடங்கள்ல தீவிரவாத தாக்குதல் நடத்துறதுக்கான சதி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா கைது நடவடிக்கை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில கூட ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இந்தியாவுக்குள்ள கொண்டு வரக்கு முயற் முற்பட்ட கிட்டத்தட்ட முந்நூறு கிலோ எடை இருக்கக்கூடிய ஆர்டிஎக்ஸ் வெடிப்பொருட்கள் அப்படின்றது கைப்பற்றப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா மூன்று நபர்கள் அப்படின்றவங்களும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்த்து ஒருவேளை இதுக்கு பின்னணியில் ஏதேனும் சதி இருக்குமோ அப்படின்ற விசாரணை அப்படின்றத தொடங்கியிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாகவே களத்துல இறங்கினாரு. சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே வெடி விபத்து நடந்த இடத்துக்கு நேர்ல போய் ஆய்வு செஞ்ச அவரு மருத்துவமனைக்கும் போய் காயமடைஞ்சவங்களையும் பார்த்து ஆலோசனை பண்ணியிருக்கிறாரு. அவங்க கிட்ட ஆறுதல் கூறியிருக்கிறாரு. பிரதமர் நரேந்திர மோடியும் உடனடியாக களத்துல இறங்கினாரு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட பேசினதோடு மட்டும் இல்லாம மூத்த அதிகாரிகள் கிட்ட தனிப்பட்ட முறையில அவர் ஆலோசனை அப்படின்றதும் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து சில மணி நேரங்கள்ல பூட்டான் நாட்டுக்கு அரசு முறை பயணமா இரண்டு நாட்கள் போறதா இருந்தது. ஒருவேளை அவருடைய வெளிநாட்டு பயணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்கான சதி வேலையா இது இருக்குமோ அப்படின்ற ஒரு விஷயம் இன்னொரு பக்கம் இருக்கு. இன்னொரு மிக முக்கியமான கோணம் அப்படின்னா பீகார் மாநிலத்துக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கான சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இந்த வெடி விபத்து அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. இது பீகார் மாநிலத்துடைய தேர்தலை எப்படியான முடிவுகளா மாற்றப்போகுது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் தொடர்ச்சியான தங்களது கருத்துக்களையும் கண்டனங்களையும் பதிவு செய்ய தொடங்கியிருக்காங்க. குறிப்பா மத்திய அமைச்சகம் செயலிழந்து போயிருச்சு, மத்திய அரசு செயலிழந்து போயிருச்சு, அவங்க பலவீனமா இருக்கிறாங்க அப்படின்னு டெல்லி மாநிலத்துடைய முன்னாள் முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி விரைவான விசாரணை அப்படின்றது நடத்தப்படணும் அப்படின்ற ஒரு வலியுறுத்தலை கொடுத்திருக்கிறாரு. Tamil Nadu chief minister M K Stalin தொடங்கி மேற்கு வங்க மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி வரைக்கும் அத்தனை மாநில முதல்வர்களும் இந்த சம்பவத்துக்கு தங்களது கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மத்திய அரசு விரைவான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற வலியுறுத்தலையும் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா இந்த சம்பவம் நாடு முழுக்க பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. எந்த அளவுக்குன்னா, டெல்லியில நடந்த இந்த சம்பவத்துக்கு சென்னையில இருக்கக்கூடிய விமான நிலையங்கள்ல பாதுகாப்பு அப்படின்றது பலப்படுத்தப்பட்டிருக்கு. மும்பையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஏற்கனவே அவங்க தீவிரவாத தாக்குதலாக கடுமையான பாதிக்கப்பட்ட ஒரு நகரமா இருக்காங்க. குறிப்பா அந்த கடலோரங்கள்ல இருந்து உள்ள நுழைஞ்சுதான் அஜ்மல் கசாப் மற்றும் பத்து பேர் சேர்ந்து மும்பையில் அவ்வளோ பெரிய ஒரு வெறியாட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த முறையும் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கடலோர பகுதிகள் எல்லாமே கடுமையான முறையில் ரோந்து பணிகளால் நிரம்பி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயிலுக்கு முன்பாக அத்தனை பேருமே ஒவ்வொரு பக்தர்களுமே உள்ள வந்து முழுமையா பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறம் தான் விடப்படுறதா தகவல்கள்லாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. டெல்லியை பொறுத்த வரைக்கும் முழுமையான பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் நிறைய கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. அதே நேரத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய செயல்பாடுகள் குறித்த விமர்சனங்களையும் எழுப்ப தொடங்கியிருக்கு. இதுக்கான விஷயங்கள்லாம் எப்படி எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து முக்கியமான நகர்வுகளாகவும் நிகழ்வுகளாகவும் இருக்க போது அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோக்களாக பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.